பிஎம் ஆக வரக்கூடியவர் மோடி தான் அப்படின்லாம் உருட்டினாங்க. அப்ப பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, இவிஎம் வச்சு வச்சுக்கிட்டு உள்ளடி வேலையை வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற அரசு எந்திரங்கள்லாம் கைக்குள்ள போட்டுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு வெற்றியை எளிமையா பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறாங்க. அதே போல கட்சியை உடைச்சு கட்சியில இருக்கிற எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்கி வெற்றி அடைஞ்ச எம்எல்ஏக்களுக்கு காசு கொடுத்து அவங்கள வாங்கி ஆட்சி அமைப்பதெல்லாம் என்பதெல்லாம் சர்வசாதாரணமா எந்த ஜனநாயகமற்ற வேலையெல்லாம் சர்வசாதாரணமா செய்யறதான் பிஜேபி. வணக்கம் தோழர்களே, ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு கொண்டாட வேண்டிய ஒரு மனநிலையில நம்ம இருக்கோங்க. ஏன்னா rajasthanல இடைத்தேர்தல்ல அங்க இருந்த பிஜேபி RSS மந்திரி மண்ணை கவி இருக்கிறார், படுதோல்வி அடைஞ்சிருக்காரு. Congress அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாங்க இடைத்தேர்தல்ல. இது ஒரு மிகப்பெரிய பார்வையாக ஊடகங்கள் கொண்டாடி தீர்க்கிற ஒன்றாக மாறி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், போன மாசம் ஐந்து மாநில தேர்தல் நடந்துச்சு. ஐந்து மாநில தேர்தல்ல மூன்று இடங்கள்ல பிஜேபி ஜெயிச்சது, ஒரு இடத்துல Congress தெலுங்கானால மட்டும் ஜெயிச்சாங்க. மிசோரத்துல அந்த ஊர்ல இருக்கிற வலுவான உள்ளூர் கட்சி ஜெயிச்சது. இந்த ஜெயிப்ப வந்து பயங்கரமா கொண்டாடினாங்க பிஜேபி. அது என்ன சொன்னாங்க, இந்த மூன்று மாநிலங்களின் வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் Electionல நாங்க அடிச்சு ஜெயிப்போம்ன்றதை காட்டுது, மூன்றாவது முறையாக பிஎம் ஆக வரக்கூடியவர் மோடி தான் அப்படின்லாம் உருட்டினாங்க. நீங்க என்னென்ன உள்வேலை பார்த்து, என்னென்ன திருட்டுத்தனம் பார்த்து, என்னென்ன முள்ளமாரித்தனம் பார்த்து ஜெயிச்சீங்கன்னு ஊருக்கே தெரியும். நாமளே வீடியோ போட்டிருக்கோம். ஒரு வாக்குச்சாவடியில பாதுகாக்கப்பட்ட வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல ஒரு கலெக்டர் உள்ள போறாரு, நாலஞ்சு சர்வெண்டோட உள்ள போறாரு. அந்த தொழிலாளர்கள்லாம் அவர் சொல்ற வேலையை பாக்குறாங்க. அங்க தபால் வாக்கு பெட்டி உடைக்கப்படுது, தபால் வாக்குகளை ஏதோ மாற்றம் பண்றாங்க. அதை எல்லாரும் Congress போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. தேர்தல் ஆணையம் உடனே என்ன பண்ணுது, கலெக்டர் மேல எந்த நடவடிக்கை இல்ல, அங்க இருந்த தேர்தல் அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. ரொம்ப கேவலமா இருந்துச்சு. நம்ம புடிச்சு கிளிகிளின்னு இந்திய ஊடகங்கள் கிழிச்சாங்க. வழக்கம் போல மோடி ஊடகங்கள் சப்போர்ட்டும் பண்ணாங்க. இந்த தேர்தலில் ஜெயிச்ச அடுத்த நாளே போய் பிஜேபி சாமியார் ஒருத்தர் கடைவீதிக்கு போய் நின்று கடைவீதியில இனிமேல்லாம் மாமிசம் விற்க கூடாது, மாமிச உணவுகள் விற்க கூடாது, நாங்கெல்லாம் விற்க விட மாட்டோம், நாடு கெட்டு போச்சு, நாடு புனிதம் கெட்டு போச்சுன்னா அடிச்சு விட்டாரு. அப்புறம் அங்க இருக்கிற வியாபாரிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து, நாயா உன் புனிதம் கெட்டுச்சு, நாங்க எங்க வியாபாரத்தை எடுத்துட்டு உனக்கு புனிதம் கெட்டுதா அப்படின்னு புடிச்சு எகிரி கார்பரேஷன் கால் பண்ணி போலீஸ் கால் பண்ணி எல்லாரும் வந்துட்டாங்க. இதுல போலீஸ் வந்து இவர்கிட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாங்க. கார்பரேஷன் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, இங்க விற்பனை பண்றதுக்கு அவங்களுக்கு எந்த தடையும் கிடையாது, நீ உள்ள வந்து உருட்டுறதை நிப்பாட்டு அப்படின்னு சொன்ன பிறகு மக்கள் எதிர்க்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அடுத்த நாளே மன்னிப்பு கேட்கிறாரு அந்த மனுஷன். இல்ல எனக்கு தொண்டை சரியில்லை அதனால சத்தமா பேசிட்டேன்லாம் உருட்டிட்டு இருந்துச்சு இந்த காவி கும்பல். இதெல்லாம் நடந்துச்சு தேர்தலுக்கு முன்னாடியும் பின்னாடியும். இதுக்கப்புறம் இவிஎம் மெஷின் குறித்து நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் வந்தது. ஏன்னா நீங்க rajasthanல வெறும் ஒன்றரை பர்சன்டேஜ் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வெற்றியை நழுவ விடுது Congress. பிஜேபி ஒன்றரை பர்சன்டேஜ் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்குது. பல இடங்கள்ல ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்குல தோத்து போறாங்க. வெறும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஆட்சி பிடிக்க வேண்டிய இடத்துல இருந்த Congress அதை மிஸ் பண்றாங்க. இன்னொரு இடத்துல ரெண்டரை பர்சன்டேஜ், ஒரு இடத்துல ஆறு பர்சன்டேஜ். அப்ப ரொம்ப வாக்கு வித்தியாசம் இல்லாம நெருக்கமா நின்று சில லட்சம் வாக்குகள்ல எல்லாம் தோத்து போயிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த அந்த மாநிலத்தவே கைவிட்டிருக்காங்க, இழந்திருக்கிறாங்க Congress. இதுக்கு பின்னாடி இவிஎம் மிஷின்ல ஓட்டையை போட்டு உள்வேலை பார்த்துட்டாங்களோ அப்படின்றதுலதான் இந்திய கூட்டணி மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்கு. என்ன சொல்றாங்க? இந்திய கூட்டணி இனிமேல வந்து இவிஎம் மிஷினே தேவையில்லை, பேலட் பேப்பரே வச்சுக்குவோம், பேப்பர்லேயே அச்சு போட்டு இதை குத்தி உள்ள போடுவோம், அதுதான் வந்து இவ்வளவு அதுலயும் களவாணித்தனம் பண்ணுவான், ஆனா இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா நாடுகளிலும் தோல்வி அடைந்த ஒரு சிஸ்டம் தான் இந்த ஓட்டிங் மிஷின். அதை வச்சு என்ன வேணாலும் செய்யலான்ற நிலைமைக்கு இன்னைக்கு ஆகிப்போச்சு. அதனால இந்த ஓட்டிங் மிஷின் தோல்வி அடைந்த சிஸ்டம், அது வேண்டாம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, இவிஎம் மெஷின் தேவையில்லை என்று. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா rajasthanல ஒரு இடத்துக்கு தேர்தல் நடக்கல. ஏன்னா தேர்தல்ல வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் மரணம் அடைஞ்சிட்டார். அதனால அங்க மட்டும் தேர்தலை நிறுத்தி வச்சுட்டு மற்ற இடங்கள்ல தேர்தல் பண்ணாங்க. இன்னொரு குறிப்பு சொல்லணும்னா rajasthanல கம்யூனிஸ்டுகள் ரெண்டரை சதவீத வாக்கு வாங்கி ஜெயிச்சிருக்கிறாங்க. அது ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. பெரிய அளவுல rajasthanல ஒரு மத நம்பிக்கையில ஊறி போன மக்கள் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க Congress அதிக ஓட்டு வாங்குறாங்க, கம்யூனிஸ்டுகள் அதிக ஓட்டு வாங்கின இடமா rajasthan இருந்துச்சு. அந்த புள்ளி விவரங்களை நீங்க இப்ப செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு சீட்டுக்கான Election நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த எலெக்ஷனை இடைத்தேர்தலா இப்ப வச்சாங்க. ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாம் தேதி நடந்துச்சு அந்த இடைத்தேர்தல் Election. அந்த Election ரிசல்ட் இப்ப வெளியே வந்திருக்கு. அந்த ரிசல்ட்ல பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல Congress வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுல என்ன அப்படின்னா தோத்து போனவர் யார் அப்படின்னா பிஜேபி முதலமைச்சர் பஜன்லால் சர்மா ஒருத்தரை வலுவ கட்டி கேபினெட் மினிஸ்டர் ஆக்குனார். கேபினெட் மினிஸ்டர்னா உங்களுக்கு தெரியும், எல்லா அதிகாரம் படைத்த முதன்மை பெரிய மினிஸ்டர், தொழில்துறை அமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் போடுவாங்க, அவர் கேபினெட் மினிஸ்டர். அப்புறம் இணை அமைச்சர்கள் துணை அமைச்சர்களா இருப்பாங்க, அவங்க கேபினெட் மினிஸ்டர் கிடையாது. இப்போ ஒரு துறையை நிர்வகிக்கக்கூடிய எல்லா வல்லமையும் படைத்த எல்லா அதிகாரம் படைத்த ஒருத்தர் தான் கேபினெட் மினிஸ்டர். புரிதலுக்காக சொல்றேன், யாராவது தெரியாதவங்க இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். சோ கேபினெட் மினிஸ்டர் ஆக்குனாரு. நாலு துறைகள்ல அவர் தான் முக்கியமான பொறுப்புல இருக்கிறாரு அந்த மினிஸ்டர். அவர் யார் அப்படின்னா சுரேந்திர பால் சிங் என்கிற ஒரு நபர். அவர் தான் இந்த எலெக்ஷன்ல நிறுத்தப்பட்டார். ஏன்னா போன எலெக்ஷன்ல அவர் வந்து தோத்து போயிருந்தாரு. அவருக்கு வந்து வாக்குகள் கிடைக்கல, அவரை மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. அந்த ஊர்ல அவருடைய வேலை அதிகம்ன்றனால அவரை மினிஸ்டர் ஆக்கிடுச்சு பிஜேபி. நாலு துறைகளுக்கும் அவர் தான் மினிஸ்டரா இருக்காரு. ஆனா இந்த எலெக்ஷன்ல அவர் எப்படியாவது ஜெயிக்க வச்சு அவரை கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கும் போது பெரிய ஆப்பு பிஜேபிக்கு விழுந்துருச்சு. சுரேந்திர பால் சிங்கம் மட்டமா தோத்து போனாரு இங்க. ஆக கரண்பூர் தொகுதி வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பாஜக சங்கி மிகப்பெரிய பின்னடைவை, தோல்வியை சந்திச்சிருக்காரு. Congress வெற்றி பெற்றிருக்கு. அதோட மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு வடகிழக்கு பகுதிகள் எல்லாம் இவர் நம்ம Raghul Gandhi நீண்ட பயணத்தை மீண்டும் ஆரம்பிக்கிறார். இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய பயணத்தை மீண்டும் வடகிழக்கு மாநிலங்களுக்குள்ள ஆரம்பிக்கிறார். உயிரை பணைய வச்சுதான் அவர் போறாருன்னு வச்சுக்கோங்களே. அந்த இன்னும் இவங்களுக்கு ஒரு பெரிய இரிட்டேஷனை பிஜேபிக்கு உருவாக்கி இருக்கிறது. அப்ப பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, இவிஎம் வச்சு வச்சுக்கிட்டு உள்ளடி வேலையை வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற அரசு எந்திரங்கள்லாம் கைக்குள்ள போட்டுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு வெற்றியை எளிமையா பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறாங்க. அதே போல கட்சியை உடைச்சு கட்சியில இருக்கிற எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்கி வெற்றி அடைஞ்ச எம்எல்ஏக்களுக்கு காசு கொடுத்து அவங்கள வாங்கி ஆட்சி அமைப்பதெல்லாம் என்பதெல்லாம் சர்வசாதாரணமா எந்த ஜனநாயகமற்ற வேலையெல்லாம் சர்வசாதாரணமா செய்யறதான் பிஜேபி. உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அந்த பிஜேபிக்கு எந்த அறம் இல்லை. ஆனால் மக்கள் நினைத்தால் பிஜேபியை ஓட விடலாம் அப்படின்றத இந்த இடைத்தேர்தலில் பிஜேபிக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். ஒரு அமைச்சரை போட்டு தள்ளி இருக்கிறாங்க, போ கிளம்பு வீட்டுக்கு. ஒரு அமைச்சரா இருந்தவர் நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்குறாரு. என்னங்க இது, நான் தோக்க தோத்து போயிருக்கேன், நான் ஜெயிக்க முடியாதான்னு ஒரு பெரிய சிக்கலை அந்த மாநிலத்திற்கு உருவாக்கி இருக்கிறது. இதெல்லாம் நம்ம அம்மா நிர்மலா சீதாராமனுக்கு நடக்கணும்னு ஆசை. அவங்க தான் எலெக்ஷன்ல நிக்க மாட்டாங்க, நிக்காமலே அமைச்சரா அவங்க வாட்டுக்கு இருக்கிறாங்க ஜாலியா. நியமன எம்பி ஆக்குறது, அப்புறம் நியமன எம்பி ஆக்குறவங்க வந்து Election நிக்க வேண்டாம்ல, நியமன எம்பி ஆக்கிட்டு அவங்கள தூக்கிட்டு வந்து இங்க அமைச்சர் ஆக்கிறது, நோ நோகாம நோம்பு கும்பிடுறது. இந்த கும்பல்லாம் கீழே போய் உட்காந்து மக்களை சந்திச்சு மக்கள் எதிர்ப்பை சந்திச்சு அவங்க கால் கையில விழுந்து ஓட்டை வாங்கி இதுங்க ஜெயிச்சாதான் ஓட்டோடைய அருமையாவது இந்த கும்பலுக்கு தெரியுங்க. இல்லைன்னா ஆடிக்கிட்டு தான் இருக்குங்க. எனக்கு என்ன தெரியுங்களா, இன்னைக்கு ரெண்டு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. நீதிமன்றங்கள் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. பில்கிஸ் பானுவினுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு தீர்ப்பு. இன்னொரு பக்கம் rajasthan போன்ற இந்து மத நம்பிக்கைகள் அதிகமா இருக்கிற ஒரு மாநிலத்துக்குள்ள நடக்கிற இடைத்தேர்தல மண்ணை கவரதுல படுதோல்வியை சந்திச்சிருக்காரு பிஜேபியினுடைய அமைச்சர். இதுதான் மாற்றம். இதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். இதைத்தான் நம்ம மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இல்ல, அது ஒரு யுத்தம். காவி பாசிசத்தை இந்திய ஜனநாயக மண்ணிலிருந்து தூக்கி எறிய வேண்டிய யுத்தம். இந்த புரிதலோடு தான் மக்கள் இருக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு சாட்சி. இந்த ஐந்து மாநில தேர்தலுக்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலையும் மண்ண கவி இருக்கு பிஜேபி. பல மாநிலங்கள்ல உள்ளாட்சி தேர்தல மண்ண கவி இருக்கு. அப்ப என்ன மக்கள் விரும்புறாங்கன்னா, பிஜேபி, RSS, சங்க பரிவார் கும்பல் போன்ற நாசகர சக்திகள் தங்களுடைய மாநிலத்துல இருக்கக்கூடாதுன்னு மக்கள் விரும்புறாங்க.
ஆனா இவிஎம் மெஷினை வச்சுக்கிட்டு, அதிகாரங்களை கையில வச்சுக்கிட்டு, தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு நம்ம நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம்னு இவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இன்றைக்கு இந்தியா கூட்டணி மாறி இருக்கிறது. இவிஎம் மெஷினுக்கு எதிரான மிகப்பெரிய கேம்பெயினே பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட இறங்கி கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இனிமேல்லாம் வந்து இவிஎம் மெஷினே தேவையில்லை என்று ஒரு பெரிய பிரச்சாரத்தை நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருந்ததை இன்றைக்கு பிரச்சாரமா கையில் எடுத்திருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனநிலையை, வலிமையான மனநிலையை உணர வைக்கிறது இந்த வெற்றி. ஏன்னா தோத்துட்டோம், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, இனி எல்லாமே பிஜேபி கையில, அப்படி இல்லை நிலைமை. பிஜேபி அடிச்சு தூக்கணும் தான் மக்கள் நினைக்கிறாங்க என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறது இந்த வெற்றி. சோ இந்த வெற்றியை கொண்டாடுவோம், மக்கள் கொண்டாடட்டும். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றியும் ஒரு பலம் சேர்க்கும் வெற்றியாக இருக்கும்.